பார்வதி கார்வா மூலமா பெண்ணோட சக்தியை தேவேந்திரனுக்கு உணர்த்தினதோட போன எபிசோட் முடிச்சிருந்தோம். இன்னைக்கு எபிசோட்ல கைலாயத்தை காமிக்கிறாங்க. அங்க murugan வருத்தத்தோட சொல்றாரு, அம்மா இன்னைக்கு காலையிலேருந்து எதுவுமே சாப்பிடல, தண்ணி கூட குடிக்கல அப்படின்னதும், ஒருவேளை உங்க அம்மாவே இந்த விரதத்தை மேற்கொண்டிருக்கலாம் இல்லையா, நீர் அருந்தாம இருக்கிறதுனால கிடைக்கக்கூடிய சக்தி பெறறதுக்காக அப்படின்னு சொல்லவும் murugan கேட்கிறாரு, பசியோடு இருக்கனால எப்படி சக்தி கிடைக்கும் அப்படின்னு கேட்கிறாரு. அதுக்கு சிவனும், உணவு எடுத்துக்கிறதுனால உடம்புக்கு தான் சக்தி கிடைக்கும், ஆனா சக்திங்கிறது எண்ணத்தை பொறுத்து தான் அமையும். இது எப்படின்னா, கார்வா அவளோட எண்ணத்தோட சக்தியினால மரணத்தோட பிடியில இருந்து அவளோட கணவனை மீட்டார் இல்லையா, அது மாதிரி அன்னம்ங்கிறது உணவு அப்படின்னா நீர் அதுக்கு உயிரா இருக்கு. அதனாலதான் நாம நீர் அருந்தாம ஏதாவது வேண்டிக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு ஆத்ம பலம் அதிகரிக்கும். ஏன்னா வேற எங்கே இருந்து உணவு கிடைக்கல அப்படின்னா உள்ளத்தோட சக்தி அதிகமாக ஆரம்பிச்சிரும். தேவேந்திரனுக்கு பெண்ணோட சக்தி என்ன அப்படிங்கிறத உணர்த்துறதுக்காக உன்னோட அம்மா நீர் அருந்தாத இந்த விரதத்தை மேற்கொண்டிருக்கா அப்படின்னு அவங்க எதுக்காக விரதம் இருக்காங்கிறத தெளிவா சொல்றாரு. எல்லாரும் பார்வதி ஆச்சரியமா பார்க்க சிவன் அவங்க கிட்ட வந்து உன்னோட எண்ணம் நிறைவேறிச்சா கௌரின்னு கேக்குறாரு. கைகள்ல நீரை வரவழைச்சு அந்த அம்மாட்ட கொடுத்து குடிக்க சொல்றாரு. அதுக்கு அந்த அம்மாவும், என்னோட விரதத்தை பத்தி சொல்லி என்ன ரொம்ப உயர்ந்த இடத்துல வச்சுட்டீங்க, ஆனா மத்தவங்கிட்ட மறைக்கலாம், எங்கிட்ட மறைக்க முடியாது. காலையில இருந்து நீங்களுமே இன்னைக்கு நீர் அருந்தல இல்லையா அப்படின்னு கேக்குறாங்க. சிவன் புன்னகையோட அந்த நீர் அருந்து அவங்களுக்கு கொடுக்க பார்வதியும் சிவனுக்கு நீர் அருந்து கொடுக்கறாங்க. murugan சிவன் கிட்ட வந்து, நான் நவ துர்க்கைகளோட கதைகளை தெரிஞ்சுக்கிட்டேன், இனி ஏதாவது நான் கத்துக்கணுமா அப்படின்னு கேக்குறாரு. சிவனும் உனக்கு தெரியும் இல்லையா, 9க்கு அப்புறம் வரக்கூடிய எண் 10. நவ துர்க்கைகளோட கதைக்கு அப்புறமேலு 10 மகா வித்யாக்களின் கதையை பார்க்க போறோம், அதாவது தச மகா வித்யாக்களின் கதையை பார்க்க போறோம் அப்படிங்கிறாரு. முருகனும் அது என்னன்னு கேட்கவும், உங்க அம்மா நவ துர்க்கைகளோட வடிவம் மட்டும் கிடையாது, 10 மகா வித்யாக்களின் வடிவமாவும் அவளே இருக்கா. அதுல முதல் மகா வித்யா காளி அப்படின்னு சொல்லவும், அவங்களோட கதை தான் எனக்கு தெரியுமேப்பா அப்படிங்கிறாரு. ரொம்ப பெரிய கதைகள் அது, பல கதைகள் உனக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பில்லை, சில கதைகள் மட்டும்தான் உனக்கு தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு சிவன் சொல்லவும், murugan ஆர்வமா இப்போ என்ன கதை பார்க்க போறோம்ப்பா அப்படின்னு கேட்டதும் காமாக்கியாவோட கதை அப்படின்னு சொல்றாரு. பார்வதியோட மற்ற அவதாரங்களை பத்தி சொல்றதுக்கான கதை வந்து ஆரம்பமாக போகுது போல இருக்கு. அப்ப அங்க யாரோ ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாயன்னு சொல்லி தவம் பண்ணிட்டு இருக்கிற சத்தம் கேக்குது. ஒரு அரக்கன் தவம் பண்ணிட்டு இருக்கான். உன் அம்மாவோட இந்த அவதாரத்துக்கான அவசியமும் உருவாயிருச்சு அப்படின்னு சொல்றாரு. அங்க அந்த அரக்கன் தவம் பண்ணிட்டு இருக்க இடத்த காமிக்கிறாங்க. அவன் நிறைய மண்டையோடுகள்லாம் வச்சுட்டு அங்க நெருப்பெல்லாம் வளர்த்து தவம் பண்ணிட்டு இருக்கான். அவன் அங்க வரைஞ்சி வச்சிருக்க சக்கரத்து மேல அம்பாலோட உருவம் அங்க தெரியுது. இதோட இந்த எபிசோட் முடியுது. அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம். நம்ம சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. Thank you.